Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு இரண்டாவது வீடியோவாக அவினாசி ரிதன்யாவை பற்றி நான் போட்டிருந்த வீடியோவுக்கு பல்வேறு விதமான பின்னோட்டங்களை Shiva media பார்க்குற நண்பர்கள் கொடுத்துருந்தீங்க. நீங்களும் நாமும் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சமூகம் அடிப்படையில் ஒரு புரிதலற்ற சமூகமாக தான் இருந்துகிட்ருக்குது. கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டு போகும்போது எப்படி கல்வி அறிவிலும் ஒரு விழிப்புணர்விலும் பின்தங்கிய சமூகமாக இருந்ததோ, அதிலிருந்து இந்த சமூகம் இன்னும் அடுத்த கட்ட நகர்வுக்கு, அதாவது ஒரு முன்னேற்ற பாதைக்கு போயிடுச்சா அப்படின்னா இன்னும் இல்லை. அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய பின்னோட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. பலர் இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்களுக்கு இருக்கிற அடிப்படை சில சந்தேகங்களோட அடிப்படை புரிதல்களோட அதை விலகிறாங்க. ஒரு சிலர் இது இப்படியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்தில் போகிறாங்க. ஆனால் எந்த விதமான அடிப்படை புரிதலுமே இல்லாமல் இன்னும் பலர் இந்த சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப வேதனைக்குள்ளானதாக இருக்குது. அதில் முதல்ல ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தார், சிவா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் பன்னெண்டு வயசு பையனோட அந்த பொண்ணு படுத்திருந்தான்னு சொல்கிறதான் எங்களால் ஏற்றுக்க முடியலன்னு. உங்களுடைய எண்ணம் எவ்வளவு மட்ட ரகமாக வக்கிரமான சூழல் இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது பன்னெண்டு வயதுடைய அவங்களுடைய உறவினர் பையன் ஒருத்தனை அந்த பொண்ணு கொண்டு போய் பக்கத்தில் படுக்க வச்சுட்டு அவர் தூங்குனா, அந்த இடத்தில் கணவன் எந்த விதமான கணவன் மனைவிக்கு இருக்க வேண்டிய ஒரு உறவும் புரிதலும் இல்லாத சூழலுக்கு அவன் தள்ளப்படுறான். அதன் விளைவாக பன்னெண்டு நாளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை எவ்வளவு மட்ட ரகமாக புரிஞ்சுக்கிற ஒரு சராசரி மனிதனாக நீங்கள் இருக்கீங்கிறது யோசிக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு தந்தை தன் மகளை பற்றி சொல்றார், என் பொண்ணு திருமணம் நடக்கின்ற அந்த காலகட்டம் வரைக்கும் நானும் என் பொண்ணு ஒரே கட்டில் தான் படுத்திருப்போம் அப்படின்னு சொன்னார்னா இதை எந்த மாதிரி புரிஞ்சுக்குவீங்கிறதுலாம் உங்களுடைய மனநிலை இருக்குது. அப்பாவும் மகளும் வயதுக்கு வருகின்ற காலம் வரை, அதற்கு பிறகு கூட ஒரு குடும்பத்தில் ஒன்றே ஒரே கட்டில் படுத்து தூங்குற காலங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி சூழல் மக மனித சமூகம் வாழ்ந்திருக்கு. அதை நீங்கள் எவ்வளோ கேவலமான எண்ணத்தோடு புரிஞ்சிருக்கீங்கிறதான் இதில் இருக்குது. அதே மாதிரி பலர் கேட்டிருந்தீங்க, ரிதன்யாவுக்கு என்ன நடந்தது, அஸ் அந்த பையன் கவின்குமார் என்ன பண்ணாங்கிறத நீங்கள் சொல்லவே இல்லைன்னு. அந்த ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் சொன்ன அதே செய்தி, என் பொண்ணு என் வீட்டுக்கு வரும்போது, கணவன் வீட்டிலேருந்து என் வீட்டுக்கு வரும்போது காலை விரித்து வச்சு நடந்துட்டு வருவா, ஒரு மாதிரி சாஞ்சு சாஞ்சு நடந்துட்டு வருவா, குனிஞ்ச நிலையிலேயே நடந்துட்டு வருவா. இதை விட அடுத்தபடியாக அந்த ரிதன்யாவுடைய தாய் தந்தையர்கள், தாய் குறிப்பாக வருவாய்த்துறை அலுவலர்கிட்டையும் காவல்துறை அலுவலர்கிட்டையும் கொடுத்துருக்கிற வாக்குமூலத்தோட இயற்கைக்கு மாறான முறையில் அவர் உறவு வச்சுக்கிட்டார் அப்படின்னு. இன்னும் இதை இந்த மீடியாவில் இருக்கிற நண்பர்களுக்கு விளக்கமாக சொல்லணும். இயற்கையான உறவு என்ன, இயற்கைக்கு மாறான உறவு என்கிறத நான் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அந்தளவுக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற மக்களுடைய மனம் வக்கிரத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அந்த எண்ணத்தை தான் நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கில் எனக்கு சொல்கிறீங்கன்னு தெரியுது. இயற்கையான முறையிலும் இயற்கைக்கு மாறான முறையிலும் உறவு வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஊடகங்களில் வந்தது. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அல்பத்தனமான மனநிலையில் பல கோடி பேர் இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. அதுதான் ஏற்கனவே அவங்க அம்மா சொன்ன அந்த வீடியோ. அது தொடர்பாக ஏதாவது நானும் பேசுவேனா அப்படின்னு நீங்கள் பார்க்குற இந்த எதிர்பார்ப்பெல்லாம் தெரியுது. உள்ளபடியே அந்த மாதிரியான எந்த சம்பவங்களை பற்றியும் நான் என்னுடைய வாழ்நாளில் பேசவும் மாட்டேன், பேச வேண்டிய சூழலும் இல்லை. அப்படி பேசக்கூடிய செய்தி நான் ஒளிபரப்ப மாட்டேன். ஏன்னா அது நமக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம், அது மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதனால் அந்த மாதிரியான விவகாரங்களுக்கு நான் போக விரும்பலை. ஆனால் பெரும்பாலான மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்காங்க. அதை நோக்கித்தான் பலருடைய பார்வையும் தெரிஞ்சுக்கணுங்கிற வேகமும் இருக்குங்கிறது இந்த சமூகத்தில் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு முன்னே நீங்கள் இன்னொரு செய்தியை புரிஞ்சுக்கணும். இந்த நாடு, நம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக பலமான கட்டமைப்போடு உருவாக்கப்பட்டது. உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடுகளில் இருந்த சாமானிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கேற்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த தோட்டத்தில். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் இந்த இந்திய அரசியல் சாசனம் உருவான அந்த காலம் படிப்பறிவில் மிகவும் பின்தங்கி இருந்த மக்கள் வாழ்ந்தக்கூடிய காலம். இந்த மக்கள் எல்லாருமே பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குறதுக்காக அம்பேத்கர் மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. பல வல்லுநர்களையும் பல மேல்நாட்டு வல்லுநர்களையும் கலந்து ஒரு அரசியலமைப்பை உருவாக்கியிருக்காரு. இந்த அரசியலமைப்புக்கு அது ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. யார் இருந்தாலும் யார் இல்லாவிட்டாலும் யார் பொறுப்பில் இருந்தாலும் பொறுப்பில் இல்லாவிட்டாலும் அந்த ஸ்டேட் மிக பலமாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால், திருமணத்துக்கு பிறகு ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால் அதுக்கு என்ன செய்யணுங்கிற சில கட்டமைப்புகள் இருக்குது. கட்டாயமாக வருவாய் கோட்டாட்சியர் ஒரு விசாரணை நடத்த வேண்டும். அது அந்த பெண்ணுடைய குடும்பத்தார், கணவன் குடும்பத்தார் ரெண்டு பேர்கிட்டையும் நண்பர்கள்ட்டையும் வேணும் நடத்தலாம். அதே மாதிரி காவல்துறை ஆய்வாளரோடு காவல்துறை துணை கண்காணிப்பாளரும் அந்த விசாரணையில் கலந்து அவர் விசாரித்து அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். இந்த ரெண்டு பேருடைய ரிப்போர்ட்டையும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் கொடுத்துருவாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. வருவாய் கோட்டாட்சியர் அப்படின்னு சொன்னீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வருவாய்த்துறையில் அனுபவம் பெற்ற ஒருத்தராக இருப்பார். அவர் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இருபது தற்கொலைகளை விசாரித்த அனுபவம் உள்ளவராக இருப்பார். பல குடும்பங்களையும் பல குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் நேரடியாக முழுமையாக அனுபவித்த ஒரு அனுபவம் உள்ள அதிகாரியாக இருப்பார். ஏன்னா தாசில்தாராக இருக்கும்போதே அவங்க வந்து மேஜிஸ்ட்ரேட்டினுடைய எக்ஸாம் எல்லாம் எழுதி பாஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் அதிகாரம் உள்ள ஒரு நபர். அவர் தான் வருவாய் கோட்டாட்சியர் அவருடைய தலைமையில் ஒரு ஆய்வு நடக்கும். அவங்க ஒரு விசாரணை ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த விசாரணை ரிப்போர்ட்டும் ஒரு பக்கம் இருக்கும். இதே நேரத்தில் காவல்துறையினுடைய துணை கண்காணிப்பாளர் ஒரு விசாரணை நடத்துவார். இந்த விசாரணையில் அவரோடு காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், அதில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை காவலர், அது இல்லாமல் டிஎஸ்பியினுடைய தனிப்பிரிவு எழுத்தர், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இந்த விசாரணை குழுவில் இருப்பாங்க. இந்த ரெண்டு விசாரணை குழுவும் பாதிக்கப்பட்ட ரெண்டு தரப்பிடமும் விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு உடற்கூறு ஆய்வு எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த உடற்கூறு ஆய்வில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. இந்த ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட மறுநாள் காலை உடற்கூறு ஆய்வு முடியறதுக்கு முன்னையே அந்த ஆடியோ பல பக்கம் வந்துட்டுது. இதை பற்றி வருவாய் கோட்டாட்சியருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும், காவல்துறையினுடைய துணை கண்காணிப்பாளருக்கும் தெரிஞ்சிருக்கு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியரும் கூட வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட இதை பற்றி பேசியிருப்பாங்க. இவ்வளவு சிக்கலான ஒரு விஷயம், திருமணமாகி எழுபத்தி எட்டு நாளுக்கு முன்னால் அந்த பொண்ணு ஒரு ஆடியோ பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணிவிட்டு இறந்து போயிருக்குன்னா கண்டிப்பாக வருவாய் கோட்டாட்சியர் அனுபவம் உள்ள ஒரு நபராக இருப்பார். அதே மாதிரி காவல்துறை துணை கண்காணிப்பாளரும் அனுபவம் உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னே நிச்சயமாக அவங்களுடைய மேலதிகாரிகளை கலந்து பேசிட்டு தான் இந்த விசாரணை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி போவாங்க. இது சாதாரணமாக எந்த எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு திருமணமான குறைந்த காலத்துக்குள்ள ஒரு பெண் இருந்தாலும் இது நட வழக்கமாக அவங்க செய்ய வேண்டிய ஒரு நடைமுறை, அதை அவங்க செஞ்சுருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த நடைமுறையை செய்கின்ற இந்த நேரத்திலேயே நீதிமன்றமும் அதை ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துருப்பாங்க. அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எல்லைக்குள் வரக்கூடிய நீதிபதியும் அவங்களுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதிகிட்டையோ அல்லது மாவட்ட கூடுதல் நீதிபதிகிட்டையோ இதை பற்றி பேசியிருப்பாங்க. இதுக்கான வழிகாட்டுதல் மிக சரியாக எல்லா இடத்துலையுமே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதலோடு தான் இந்த ரிதன்யாவுடைய உடற்கூறு ஆய்வும் நடந்திருக்கு, அதை பற்றி விசாரணையும் நடந்திருக்கு. அந்த எல்லா விசாரணையும் அறிக்கையாக வந்திருக்கு. குறிப்பாக வருவாய் கோட்டாட்சியர்கிட்டையும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கிட்டையும் ரிதன்யாவுடைய அம்மா கொடுத்துருந்த வாக்குமூலத்தில் அதை எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம ஊடகங்களில் அவங்க பேசுனது எல்லாம் விடவும் அதிகமான செய்திகளையும் அங்கேயும் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய பொண்ணுக்கு எந்த மாதிரியான சித்திரவதைகள் நடந்தது, அந்த பொண்ணுடைய வழக்கத்துக்கு மாறான உறவு, அதாவது இயற்கைக்கு மாறான உறவு, ஒரு பெண்ணோடு ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி உறவு கொள்வாங்களோ அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட முறையில் என்னுடைய மகளோடு மருமகன் உறவு வச்சுருக்காரு, அதுக்கு அவங்க பெற்றோர்கள் எல்லாமே துணையாக இருந்திருக்காங்க, வற்புறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் கேரட்டை எல்லாம் தன்னுடைய மகளுடைய பிறப்புறுப்பிலும் ஆசன வாயிலும் சொருகி அவங்க சித்திரவதை பண்ணதாக எல்லாமே அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதை எல்லாம் மையமாக வச்சு தான் அந்த உடற்கூறு ஆய்வும் நடந்திருக்கு. அந்த உடற்கூறு ஆய்வை எப்படி நடத்துனதுங்கிறத பற்றி காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நிச்சயமாக மருத்துவத்துறை அதிகாரிகளோடு பேசியிருப்பாங்க. மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கும் இதற்கான ஒரு வழிகாட்டுதல் இருக்குது. அந்த வழிகாட்டுதலின்படி அந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய உடற்கூறு ஆய்வுக்கு வரக்கூடிய மருத்துவர் அவரை விட மூத்த மருத்துவர்கள் அல்லது அவங்களுடைய உயர் மருத்துவ அலுவலர்களோட பேசிட்டு தான் இதுக்கெல்லாம் வந்திருப்பாங்க. இப்படி திருமணமான ஏழு ஆண்டுகளுக்குள்ளே அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே ஓராண்டுகளுக்குள்ளே ஒரு மரணம், கொடூரமான மரணம் நடந்திருந்ததுன்னா அந்த மரணத்தை எப்படி ஆவணப்படுத்தணுங்கிறத பற்றிய சில வழிகாட்டுதல் நெறிமுறைகள் இருக்குது. அதன்படி தான் அவங்க செஞ்சுருப்பாங்க. இந்த வழிகாட்டுதல் நெறிமுறையின்படி நடக்க அந்த பதிவுகள் எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு அதிகாரி மட்டும் நின்று செஞ்சிட முடியாது. அது ஒரு டிஎஸ்பின்னு சொன்னால் டிஎஸ்பி, அவருக்கு கீழே ஒரு இன்ஸ்பெக்டர், அதுக்கு கீழே ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இதில் ஒரு பெண் அதிகாரி, அது இல்லாமல் தலைமை காவலர் ஒன்று ரெண்டு பேர், குறைந்தது ஒரு அஞ்சு ஆறு பேர் கொண்ட குழு தான் காவல்துறை சார்பாக இந்த விவகாரங்களை பதிவு செய்து ஆவணப்படுத்துகிற வேலையில் இருப்பாங்க. இதே நிலையில் தான் வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓ, அதுக்கடுத்து அவருடைய நேர்முக உதவியாளர், அடுத்து ஒரு தாசில்தாரர், தாசில்தாருக்கு உதவியாக ஒரு வருவாய் ஆய்வாளர், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு இருக்கும். அதே மாதிரி மருத்துவ அலுவலர் அப்படின்னு சொன்னிங்கன்னா மருத்துவ அலுவலர், அவருக்கு கீழே ஒரு உதவி மருத்துவ அலுவலர், இந்த ரெண்டு விவகாரங்களையும் பதிவு செய்யக்கூடிய ஒரு மருந்தாளுநர், இதுக்கு உதவியாக ஒரு அலுவலக உதவியாளர், இந்த அளவிலான ஒரு டீம் இருந்து தான் இந்த விவகாரங்களை அனைத்தையும் கவனிக்கும். இப்படிப்பட்ட ஒரு விவகாரம் கவனிக்கும்போது ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்கிற புகாருக்கும் ரிதன்யாவுடைய உடற்கூறில் இருந்த ஆய்வில் இருந்த அந்த ரிப்போர்ட்டுக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒத்து வந்திருந்தாலும் கூட இந்த டீம் இவ்வளோ பேர் சொல்கிறீங்களா, ஒரு பத்து பதினஞ்சு பேர் கொண்ட டீம், இந்த டீமில் என்ன மாதிரி பல அயோக்கியர்கள், அதாவது கவின்குமாருடைய பெற்றோருக்கு ஆதரவாக பேசக்கூடிய அல்லது கவின்குமார் குடும்பத்தாருக்கு ஆதரவாக பேசக்கூடிய அல்லது காசு வாங்கிட்டு அவங்களுக்காக ஆதரவாக செயல்படக்கூடிய பல அயோக்கியர்கள் இருந்தாலும் இந்த வீடியோவில் பின்னோட்டத்தில் குமுறுகின்ற உங்களை மாதிரி நல்ல எண்ணம் உள்ள யாராவது ஒரு அதிகாரி இருந்தால் கூட அந்த ரிப்போர்ட் எதிர்வினை உருவாக்கிடும். எதிர்வினை அப்படின்னு நான் சொல்கிறது ஊடகங்களுக்கு வந்து உங்கள் முன்னால் படித்து காட்டுறதல்ல, அதையும் கடந்து அதுக்கான எதிர்வினை வெவ்வேறு எதிர்வினைகள் இருக்குது. ஏன்னா ஒரு பெண் தற்கொலை செஞ்சு விட்டான்னா அந்த தற்கொலை செய்யப்பட்ட சமாச்சாரம் காவல் நிலைய எல்லையை விட்டு வெளியில் போகாது, வருவாய் கோட்டாட்சியருடைய எல்லையை விட்டு வெளியில் போகாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதை இந்திய அளவிலான பல நிறுவனங்கள் கண்காணிச்சிட்டு இருக்கும், பல துறைகள் அதை கண்காணிக்கும். குறிப்பாக மனிதவள மேம்பாட்டுத்துறை, சமூக நலத்துறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்புத்துறை, தேசிய மனித உரிமைகள் ஆணையம், மாநில மனித உரிமைகள் ஆணையம், இப்படி பல அமைப்புகள் இந்த உடற்கூறு ஆய்வு அறிக்கையை அந்த நாளிலேயோ அல்லது அடுத்தடுத்த நாள்களிலேயோ வாங்கிடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இந்த மரணம் எதனால் நடந்திருக்கு, இது இதனுடைய பின்னணி என்ன, இதுக்கான குடும்ப சூழல்கள் தான் காரணமாக, இல்லை மோசமான நடவடிக்கைகள் காரணமாக, வரதட்சணை கொடுமை காரணமாக, இப்படி பல ஆய்வுகளை இதில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே மேற்கொள்வாங்க. அதில் யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன சிக்கலை இதை ஏன் நீங்கள் இப்படி செய்யலின்னு கேட்டாவே மிகப்பெரிய சிக்கலாயிரும். இதை இன்னும் கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பர் தலைமையில் இவங்க ரெண்டு பேரும் நேரடியாக விசாரித்து வாங்கியிருக்கிற அந்த வாக்குமூலங்கள் அன்னைக்கு மாலையிலேயே மாவட்ட ஆட்சியருக்கும் அல்லது மாவட்ட வருவாய் அலுவலருக்கும் அவங்க மூலமாக அரசினுடைய பல துறைகளுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மூலமாக காவல்துறையினுடைய பல துறைகளுக்குமே அந்த அறிவிக்கையினுடைய முழு சாராம்சம் என்னங்கிறது போயிடும். இறந்து போன ரிதன்யாவுடைய பெற்றோர் கொடுத்த வாக்குமூலத்தையோ அல்லது ரிதன்யாவுடைய வாக்குமூலம், அந்த மரண வாக்குமூலமாக ஒரு ஆடியோ பதிவெல்லாம் போட்டிருந்து இல்லையா, அதை ஒத்து போகின்ற ஏதாவது ஒரு சாராம்சம் அவங்களுடைய உடற்கூறு ஆய்வில் இருந்திருந்துன்னா இதன் மேல் நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றமும் அவருக்கு கீழே இருக்கிற அந்த வழக்கை கவனிக்கிற நீதிபதிக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களும் மாவட்ட நீதிபதிக்கும் மாவட்ட நீதிபதி மூலமாக ச உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளருக்கும் பல துறைகளுக்கும் இந்த ரிப்போர்ட் எல்லாமே போயிட்டு தான் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு அதிகாரி தப்பு செய்யணும்னு நினச்சிருந்தா கூட அடுத்த சில மணி நேரங்கள்லேயே அந்த சிக்கலில் மாட்டிக்குவாங்க. காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அப்படிங்கிற அந்த அதிகாரி, அதாவது அவிநாசி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இந்த வழக்கை வாக்குமூலம் வாங்கினதாக சொல்கிறாங்க. அவர் சாதாரண உதவி ஆய்வாளர் நிலையிலிருந்து துணை கண்காணிப்பாளர் பதவிக்கு வந்தவர். அவர் சாதாரண உதவி ஆய்வாளராக இருந்த அந்த காலத்திலேயே ஒவ்வொரு ஆண்டும் அஞ்சிலிருந்து பத்து தற்கொலைகள் இந்த மாதிரி நடந்திருக்கும். இதில் வரதட்சணை கொடுமைகள் நடந்திருக்கும், வறுமையில் நடந்திருக்கும், கணவனுடைய தொல்லை தாங்காமல் நடந்திருக்கும், கணவன் குடும்பத்தாருடைய தொல்லை தாங்காமல் நடந்திருக்கு, பெற்றோர்களுடைய தொல்லை தாங்காமல் நடந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்காரனுடைய தொல்லை தாங்காமல் நடந்திருக்கு, எதுக்குமே வழி இல்லாமல் நிர்கதியாக போய் என்னை யாருமே கவனிக்க ஆள் இல்லைங்கிற சூழலையும் பல தற்கொலைகள் நடந்திருக்கும். இந்த மாதிரி ஆண் பெண் வயதானவங்க குழந்தைங்க மாணவர்கள் இப்படி ஒவ்வொரு ஆண்டும் பத்து பத்து தற்கொலைகளாவது அவங்களுடைய எல்லைக்குள்ளே நடந்திருக்கும். சாதாரண சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகள், அதுக்கு பிறகு இன்ஸ்பெக்டரான ஒரு பதினஞ்சு ஆண்டுகள், இப்படி ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள் பதவியில் அவர் பல தற்கொலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிறகு இப்போ டிஎஸ்பி அந்த இடத்துல உட்காந்துருக்கும்போது இது அவருடைய நிகழ்வு, அவருடைய அனுபவத்தில் பார்த்ததில் ஆயிரத்தில் ஒன்றா இருக்கும். இதை விடவும் மோசமான பல தற்கொலைகள்லாம் பார்த்துருப்பார். அப்படி பார்த்ததில் இதை எப்படி செய்யணுங்கிற ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பும் சட்ட வழிமுறைகளின்படி இது எப்படி நம்ம சரியாக பண்ணணுங்கிறத பற்றி ஒரு அனுபவம் இருந்திருக்கும். அந்த அனுபவத்தை தான் பண்ணியிருப்பார். இதே மாதிரி தான் ஆர்டிஓவும் ஆர்டிஓவும் பல தற்கொலை வழக்குகளை விசாரித்த ஒரு அனுபவம் உள்ளவராக இருப்பார். ஒருவேளை அப்படி அவங்களுக்கு வயது குறைவாக நேரடியாக குரூப் ஒன்றில் வந்தவங்களாக இருந்தாங்கன்னா இதே அனுபவம்லாம் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பல அதிகாரிகளை வச்சு ஆய்வு பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு இந்த ரிப்போர்ட் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இது யார் யாருக்கெல்லாம் அனுப்பணும், அவங்ககிட்டருந்து எந்த மாதிரி கேள்வி வரும், அந்த கேள்விக்கு நம்ம எப்படி பதில் சொல்கிறதுங்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் உருவாக்கி வச்சுட்டு தான் இந்த வேலையை செய்வாங்களே தவிர ரிதன்யா அம்மா அப்பா சொல்கிற மாதிரியும் உங்களை மாதிரி இந்த அதீத ஆர்வத்தில் இன்றைக்கே தீர்ப்பு சொல்லி கவின்குமாரையும் கவின்குமார் குடும்பத்தையும் தூக்கில் போட்டு கூண்டு ஏற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வேகத்தில் இருக்கீங்களா, இந்த வேகத்தில் இருக்கிற மாதிரி அவங்களால செயல்பட முடியாது. ஆனால் உங்களுக்கு இருக்கிற அத்தனை சந்தேகங்களும், இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருப்பதை காட்டிலும் கூடுதலான சந்தேகங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை எல்லாமே பூர்த்தி பண்ணி அதில் எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத குறைந்தபட்சம் அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிறகு தான் அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. இல்லை, இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனை நடந்து இதுதான் இவங்க கவனிக்க தவறிட்டாங்க, இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை கோட்டை விட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சோமோட்டாவாக எடுத்து, அதாவது தானாக முன் வந்து விசாரிக்கிறதுக்கும் பல இடங்களில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இன்றைக்கி சமூக ஊடகங்களையும் ஊடகங்களையும் மிக முக்கியமான ஒரு தகவல் தொடர்பு சாதனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்காவது ஒரு மாவட்டத்தில் எங்காவது ஒரு இடத்துல காவல்துறைக்கு தெரியாமல் அல்லது மனித உரிமை மீறப்பட்டதாகவோ அல்லது சமூகத்துக்கு எதிரான செயல்களை யாராவது ஒருத்தர் செஞ்சுருந்தால் அந்த வழக்கை தாங்களே தாமாக முன்வந்து எடுத்து விசாரித்து அதுக்கான தீர்ப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்புவனம் அஜித்குமாருடைய வழக்கு கூட அப்படி மதுரை உயர்நீதிமன்றம், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தாமாக முன் வந்து விசாரித்தது தான். இப்படி பல வழக்குகள் இருக்குது. அப்படி இந்த வழக்கையும் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எடுத்துட்டாங்கன்னா இதில் யார் யாரெல்லாம் தப்பாக செயல்பட்டாங்களோ அந்த அதிகாரிகள் எல்லாமே வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அதனால் இந்த கவனத்தோடு தான் அவினாசி டிஎஸ்பியும் அவினாசி கோட்டாட்சியர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க. அதன்படி தான் விசாரணை போயிட்டுருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வழக்கினுடைய எல்லா விவரங்களையும் மூடி மறைச்சிட்டு கவின்குமார் குடும்பத்தை காப்பாற்றிடலாமா அப்படின்னா அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. மிகச்சரியான விசாரணை தான் போயிட்டுருக்குது. அந்த விசாரணையிலும் சொல்ல போனோம்னா அந்த ரிதன்யா கொடுத்துருக்கிற ஆடியோ, அந்த உருக்கமான ஆடியோ, அந்த ஆடியோவில் அந்த பொண்ணு எந்த விதமான சார்ஜையும் வைக்கல அந்த குடும்பத்தார் மேலே. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு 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 வரி செய்தி மட்டும் சொல்லியிருக்கு. அதை தவிர என்ன நகை கேட்டாங்க, எத்தனை பவுன் கேட்டாங்க, பணம் கேட்டாங்க, வரதட்சணை கேட்டாங்க, என்னை இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க, அந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க, கையை பிடிச்சாங்க, காலை பிடிச்சாங்க, அடித்தாங்க, உதைச்சாங்க அப்படிங்கிற எந்த சார்ஜுமே சொல்லலை. அந்த பொண்ணு சொல்லியிருக்கிற ஒரே ஒரு முக்கியமான சார்ஜ், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் என்னை இவன் டார்ச்சர் பண்ணுறான் கவின் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா மன ரீதியாக டார்ச்சரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அது என்னங்கிறது அந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் தான் தெரியும், வேறு எதுவும் தெரியும், வெளியில் யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கான டார்ச்சர் ஏதாவது இருக்காங்கிறதையும் போலீஸார் ஆரம்ப நிலையில் விசாரிச்சிருக்காங்க. உடல் ரீதியாக அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணான்னு சொல்கிறத அடிப்படையாக வச்சு அந்த பெண்ணினுடைய முழு உடல் ஆய்வு, அதாவது உடற்கூறு ஆய்வுக்கு முன்னால் ஒரு பிரேத ஆய்வுன்னு சொல்லுவாங்க, இன்குவெஸ்ட் ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டையும் போலீஸ் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட் போலீஸ் மட்டும் எடுக்கிறதில்ல, மருத்துவத்துறை சார்ந்தவங்க, காவல்துறை சார்ந்தவங்க, வருவாய்த்துறை சார்ந்த பெண் அலுவலர்கள் கொண்ட ஒரு டீம் அந்த உடல் எப்படி எந்த நிலையில் இருந்தது அப்படிங்கிறதை பற்றி ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்லும் எந்த விதமான பாதிப்பும் உடல் இருக்கிறதா தெரியல. அதற்கு பிறகு உடற்கூறு ஆய்வு, உடற்கூறு ஆய்விலும் எந்த விதமான பாதிப்பும் இருக்கிறதா தெரியல. அந்த பெண் இயற்கையாக உறவு கொள்ளப்பட்டிருக்காளா, இயற்கைக்கு மாறாக உறவு கொள்ளப்பட்டிருக்காளா அப்படிங்கிறதையும் பார்த்துருக்காங்க. ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் ரொம்ப தெளிவாக வந்திருக்கு. அடுத்தபடியாக அந்த பெண் கருத்தரிப்பதற்கான சூழல் இருக்குமா, கருப்பை இருக்கா, கருப்பை குழாயில் அந்த உள்ள அணுக்கள் உள்ளே போயிருக்குதா, அந்த கருப்பை குழாயினுடைய தன்மை என்ன, பெண்ணினுடைய கருப்பை குழாய்க்கும் உடல் உறுப்புகள் இருக்கிற மற்ற அந்த யதார்த்தமான தாம்பத்தியம் வச்சிருக்கிற ஒரு பெண்ணுக்கு இருக்கிற உடல் கூறு அமைப்பு எப்படி இருக்கும், தாம்பத்தியமே இல்லாத ஒரு குழந்தைக்கான உடற்கூறு அமைப்பு எப்படி இருக்கும், கருப்பையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது, மாதவிடாய் சரியாக வந்திருக்கா அப்படிங்கிறது உள்ளிட்ட எல்லா ரிப்போர்ட்டுமே எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருப்பாங்க, எடுத்தும் இருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே மேலோட்டமான அறிக்கையாக மருத்துவர் தன்னுடைய அறிக்கையில் கொடுத்துட முடியாது. இந்த ரிப்போர்ட்டை பல அதிகாரிகளுக்கு அனுப்பி அவங்களுடைய ஒப்பீனியன் வாங்கணும், சில பகுதிகளை ஆய்வுக்கு அனுப்பி ஆய்வினுடைய முடிவை வாங்கணும். இந்த மாதிரி ஆய்வினுடைய முடிவுகள் எல்லாமே வர்றதுக்கு ஒரு மாதமாகும், ரெண்டு மாதமாகும், பல இடங்களுக்கு அந்த மாதிரி அந்த ரிப்போர்ட் போயிருக்கும். இது எல்லாமே வந்தால் தான் அந்த பெண் உண்மையிலேயே பெண்மை அடைந்த நிலையில் இருந்தாங்களா, பெண்மை அடையாத நிலையில் இருந்தாங்களா, ஏற்கனவே உறவு வச்சுருந்தாங்களா, இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான உறவுகள்லாம் சாத்தியமாக இருக்காங்கிறத முழுமையாக சொல்ல முடியும். ஆனால் ரிதன்யா சொல்லியிருந்த மாதிரி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதில் அந்த உடல் ரீதியான தனக்கு ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா அப்படிங்கிறதுக்கான எந்த தடையும் அந்த பொண்ணுடைய உடல் இல்லை. அதே மாதிரி ரிதன்யாவுடைய அம்மா சொல்கிற மாதிரி இயற்கையாகவும் இயற்கைக்கு முரணாகவும் வல்லுறவு கொண்டதுக்கான எந்த தடையும் இல்லை. அதனால தான் போலீஸாரும் வருவாய்த்துறையினரும் நீதிமன்றமும் மனித உரிமைகள் சார்ந்த அரசினுடைய அமைப்புகளும் சமூக நலத்துறை சார்ந்த அமைப்புகளும் மனித வளம் சார்ந்த அமைப்புகளும் பெண் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான அமைப்புகளும் இந்த உடற்கூறு ஆய்விலிருந்து அந்த பெண் சொல்லியிருக்கிற மாதிரியும் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்கிற மாதிரியும் எந்த விதமான பிரச்சனையும் அந்த பெண்ணினுடைய உடலில் இல்லை, உடற்கூறு ஆய்வில் இல்லை. அப்படிங்கிறனால தான் அடுத்த நடவடிக்கையை அவங்க மேலே எடுக்காமல் வெறுமனே சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த நிலையிலேயே அந்த வழக்கை கொண்டு போயிட்டுருக்காங்களே தவிர வரதட்சணையும் இங்கே கிடையாது, வல்லுறவும் இங்கே கிடையாது. அதனால் அந்த ரெண்டு வழக்கையும் கவின்குமார் குடும்பத்தார் மேலே போடாமல் இருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. இதையும் புரிஞ்சிக்க முடியலனா நீங்கள் எந்த மாதிரியான மன நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உள்ளபடியே ஊடகங்களும் ஊடகம் சார்ந்திருக்கிற மருத்துவம் சார்ந்திருக்கிற சில அதிகாரிகள் கூட அந்த பெண் எப்படியெல்லாம் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டப்பட்டாங்கிறத பற்றி பேசி ஒரு அருவருக்கத்தக்க செய்தியாக பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாத சில ஊடகம் சார்ந்திருக்கிறவங்களும் அது இப்படி நடந்திருக்குமா, அப்படி நடந்திருக்குமா, அந்த பெண் இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணியிருப்பாளா, கையை பின்னால் கட்டி போட்டிருப்பாங்களா, முன்னால் கட்டி போட்டு செக்ஸ் வச்சுக்கிட்டாங்களா, கையை தூக்கி கட்டிட்டு செக்ஸ் வச்சுக்கிட்டாங்களா, இதெல்லாம் என்ன சமூகத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. விலங்குகள் கூட இந்த மாதிரியான ஒரு சிந்தனைக்கு வந்திருக்காது. ஆனால் மனிதன் அந்த மாதிரியான சிந்தனையோட இதையும் வெளிப்படையாக பல இடங்களில் பேசுகிறாங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் பேசுகிறாங்கிறது தான் வேதனையாக இருக்குது. இதை பற்றி நான் கருத்து கேட்க மணமகன் தரப்புக்கு போனேன் அப்படின்னு போய் சொன்னால் அவன் செருப்பால் அடிப்பானா எண்ணத்தில் அடிப்பான். இதுதான் ஊடகத்தினுடைய நிலைமையாக இருக்குது. அவினாசியில் இருக்கக்கூடிய கவின்குமார் குடும்பத்தை நாங்கள் பார்க்க போனோம், கேட்டுக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டேன்ட்டாங்க, நாங்கள் கருத்து கேட்க போனோம், அவங்க பேச மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு பல ஊடகம் சார்ந்த யூடியூபரெல்லாம் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் அதை பார்த்தேன். நானும் அந்த கேட்டுக்கு போனேன், நானும் அந்த வீட்டுக்கு போனேன். ஆனால் கேமராவோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கமெண்ட் கொடுத்துக்கிட்டு பின்னால் ரெண்டு கேமராமேனை கூட்டிகிட்டுலாம் போகல. யதார்த்தமாக போனேன், அந்த வீட்டில் போனேன். அந்த கவின்குமாருடைய தாத்தா கிருஷ்ணனையும் பார்த்தேன், சில உறவினர்களை பார்த்தேன். ஆக்ரோஷமாக பேசுனாங்க. எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. யதார்த்தமாக நான் என்ன நோக்கத்துக்காக வந்தேன், என்ன நடந்துங்கிறதை பற்றி கேட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க பேசாமல் வெவ்வேறு விஷயங்களை பேசினாங்க. அதுக்கு பிறகு என்கிட்ட பேசினாங்க. இதுதான் ஒரு பத்திரிகையாளனுடைய அணுகுமுறையாக இருக்கணும். இதை விட்டுட்டு இந்த கேள்விகளுக்கு அந்த பொண்ணை உங்கள் பேரன் கையை தூக்கி கட்டி பாலியல் வல்லுறவு சொன்னதான் சொல்லியிருக்காங்க, கையை பின்னால் கட்டினா சொல்லியிருக்காங்க, உங்கள் பேரன் பாலியல் வல்லுறவு கொள்ளும்போது மருமகன் மருமகள்லாம் மகன் மருமகள்லாம் உதவியாக இருந்தால் சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுங்கன்னு அவர் கேட்டால் அவர் கோவப்படத்தான் செய்வார், அவர் ஆக்ரோஷப்படத்தான் செய்வார். அதை எப்படி அவங்களால சொல்ல முடியும்? இவங்க வேண்டுமானால், அதாவது ரிதன்யா குடும்பத்தினுடைய பெற்றோர்கள் வேண்டுமானால் எந்த விதமான அடிப்படை ஆதாரம் இல்லாமல் எதை வேணாலும் சொல்கிறதுக்கு பக்குவப்பட்டவங்களாக இருக்கலாம். அவங்களால அது முடியல, அதனால் அவங்க சொல்லலை. அப்படி கேட்ட பத்திரிகையாளர் மேலே அவங்க கோவப்பட்டிருக்காங்களே தவிர யார் மேலேயும் அவங்க தேவையில்லாமல் கோவப்படலை, தேவையில்லாமல் யாருக்கும் விளக்கம் கொடுக்காமையும் திருப்பி அனுப்பலை. இன்னொன்று சொல்ல போனீங்கன்னா, நம்ம ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் கோவையில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகை துறையிலேருந்து ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கார். அவரும் ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. அந்த யூடியூப் சேனலுக்கான ஒரு நேர்காணலுக்கு ரிதன்யாவுடைய அப்பாட்ட பேசியிருக்காரு. வாங்கன்னு இருக்காரு. இவர் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அவினாசி வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து அவருடைய வீட்டுக்கு போயிட்டார். ஒரு கையில் ஸ்டாண்டு, இந்த கையில் ஒரு பேக்கு, இதுதான் இவருடைய கிட்டு. இப்படி போய் அவர் உட்கார்ந்துருக்காரு. உட்காரும்போது இன்னொருத்தர் வர்றார். சென்னையிலிருந்து மாறாப்பு போடாத உடையமைப்போடு இருந்த ஒரு நாலு பிள்ளைங்க, ரெண்டு கேமராமேன், ரெண்டு லைட் பாய், நாலு உதவியாளர்கள். இவருக்கு மேக்கப் போடுறதுக்கு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு ஒரு பொண்ணு, இப்படி ஒரு பத்து பேரோட ஒரு காரில் வந்து இறங்குறாரு. கார் குறைந்தபட்சம் ஒரு முப்பது லட்ச ரூபா மதிப்புடைய கார். இந்த ரிதன்யாவுடைய அப்பா கோயம்புத்தூர்லேருந்து பழைய செருப்பு போட்டுட்டு வந்திருந்த நம்ம நண்பரை நீங்கள் வெளியில் போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து வந்திருந்த கார்காரங்களுக்கு ரெண்டு மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கொடுத்து முடிச்சுட்டு வந்து இவங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க என்னெல்லாம் கேட்டு இவர் சொ இவர் அவருடைய அனுபவம்லாம் வேறு. அங்கே சென்னையிலேருந்து வந்திருந்த அந்த டீம் ஊடகமும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது. அது ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கும்பல். ஒருத்தன் காசு கொடுத்தானா அந்த காசை வாங்கிட்டு இன்னொருத்தனை காலி பண்ணுறதுக்கான வேலையை செய்கிற ஒரு டீமு. ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து வந்தது ஒரு உண்மையான பத்திரிகையாளர், பல அனுபவங்களை பெற்றவர்.
இந்த செய்தி தொடர்பாக இந்த குடும்பத்துக்கும் பல புரிதலை கொடுக்க முடியும். இந்த செய்தியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சேர்த்த முடியும். ஆனால் அவருடைய சூழல் பழைய செருப்போடு பையன் ஒன்று தூக்கிட்டு கையில் ஒரு ஸ்டாண்டோடு வந்திருக்காரு. இவரை ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சதுக்கு பிறகு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நாலஞ்சு விஷயங்களை பேசிட்டு ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் போயிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி குறைந்தபட்சம் ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இல்லாத எந்த யூடியூப் சேனலுக்குமே அவங்க பேட்டி கொடுக்கறதில்ல. அந்த அளவுக்கு நல்ல ரீச்சான சேனல். அதுவும் makeup man, light man, cameraman இந்த மாதிரி ஒரு செட்டில் ஒரு முப்பது லட்ச ரூபா காரில் வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் யதார்த்தமான நிலைமையில் அவினாசியில் ஓடிக்கிட்டு இருக்குது. மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த நாடு, இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்குமே ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பு இருக்குது. அந்த பாதுகாப்பை மீறுகின்ற அதிகாரம் யாருக்கும் இல்லை. டிஎஸ்பி ஆகட்டும், ஆர்டிஓ ஆகட்டும், நீதிபதி ஆகட்டும், யாராலையும் எதையும் மூடி மறைச்ச ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட முடியாது. இன்னும் அப்பாவித்தனமாக நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, ரிதன்யா சொன்னது பொய்யா, ரிதன்யா கொடுத்த மரண வாக்குமூலம் பொய் தான். ரிதன்யா சொல்லியிருந்தாலும், ரிதன்யாவுடைய அம்மா சொல்லியிருந்தாலும், நான் சொல்லியிருந்தாலும், நீங்கள் சொல்லியிருந்தாலும், நீங்கள் சொல்லுகின்ற வாக்குமூலத்தை ஒத்து போகின்ற வகையில் அங்கே ஆய்வு இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது பொய் தான். ரிதன்யா தன்னை உடல் ரீதியாக சித்திரவதை பண்ணாங்கன்னு சொல்லி அதுக்கான ஒரு துளி தடயம் கூட அந்த பொண்ணுடைய உடலில் இல்லைன்னா அந்த பொண்ணு சொன்னது பொய் தான். அந்த அடிப்படையில் தான் ரிப்போர்ட் வரும், அந்த அடிப்படையில் தான் வழக்கு நடத்தும். அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ரிதன்யா விவகாரத்துக்கு பின்னால் நடந்திருக்கிற இன்னொரு செய்தி என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். இப்போ இடமில்லை. அடுத்த வீடியோவில் ரிதன்யாவுடைய அப்பா இன்னும் எப்படிப்பட்ட வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு, இந்த குடும்பம் எப்படிப்பட்டது, இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, கவின் குடும்பத்தார் சொல்லக்கூடிய மறுப்பு என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். நன்றி.